தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
என்ன வெளியே போன? வெளியே போற. என்ன பேசிட்டு இருக்க? வெளியே போற.
சின்ன பையன்னு நினைச்சியா? சங்க அறுத்து போட்டுருவன்ல. காதலிக்க மறுத்த மாணவி, தந்தையை தாக்கிய இளைஞர், கிடுகிடுக்கும் கன்னியாகுமரி.
சின்ன பையன் நினைச்சியா நீ?
கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே அமைந்துள்ளது வில்லுக்குறி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன். இவருக்கு 3 மகள்கள் உள்ளனர். கண்ணன் அதே பகுதிகளில் கூலித் தொழிலுக்கு சென்று குடும்பத்தை நடத்தி வருகிறார். குடும்ப வறுமையிலும் தனது 3 பெண் பிள்ளைகளையும் படிக்க வைத்துள்ளார். அந்த வகையில் கண்ணன் தனது இளைய மகளை நாகர்கோவில் பகுதியில் உள்ள தனியார் கலைக்கல்லூரியில் பணம் கட்டி படிக்க வைத்து வருகிறார். இளைய மகள் இந்த கல்வியாண்டில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். தினம்தோறும் வில்லுக்குறியிலிருந்து நாகர்கோவில் கல்லூரிக்கு பேருந்தில் சென்று கல்வி பயின்று வருகிறார். இந்த நிலையில் கல்லூரி படிக்கும் மாணவியின் வீட்டு அருகிலேயே வசித்து வரும் ஷாஜகான் என்ற 28 வயது நிரம்பிய இளைஞர் ஒருவர் முதலாம் ஆண்டு மாணவியை ஒருதலையாக காதலித்து வந்துள்ளார். தன்னை விட வயது வித்தியாசம் குறைவாக இருப்பினும் காதலுக்கு வயது ஒரு தடையில்லை என நினைத்துக் கொண்டு தன்னை விட வயதில் இளைய மாணவியிடம் ப்ரொபோஸ் செய்துள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத மாணவி அழுது கொண்டே வீடு திரும்பி நடந்ததை தனது பெற்றோரிடம் சொல்லியுள்ளார். இதை கேட்ட மாணவியின் பெற்றோர், டீனேஜ் பருவத்தில் இதுபோன்ற சம்பவங்களை எதிர்கொள்ள நேரிடும் நாங்கள் பக்கத்து வீட்டு சாஜனிடம் பேசுகிறோம் என கூறி மாணவியை ஆசுவாசப்படுத்தியுள்ளனர். இதையடுத்து மாணவியின் பெற்றோர் வயதில் மூத்த ஷாஜனை அழைத்து அறிவுரை கூறியுள்ளனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத ஷாஜன் தொடர்ந்து மாணவியிடம் லவ் டார்ச்சர் செய்து வந்துள்ளார். விதவிதமாக காதலை வெளிப்படுத்தி மாணவியை இம்ப்ரெஸ் செய்கிறோம் என நினைத்து லவ் டார்ச்சர் செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் உளவியல் ரீதியாக பெரிதும் பாதிக்கப்பட்ட மாணவி மீண்டும் பெற்றோரிடம் ஷாஜனின் லவ் டார்ச்சர் கொடுமைகளை சொல்லி புலம்பியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்த மாணவியின் தந்தை கண்ணன் ஷாஜனை அழைத்து பேசி கண்டித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் விதவிதமாக காதலை மாணவியிடம் சொல்லியும் தனது காதலை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் ஆத்திரமடைந்த ஷாஜன் விபரீத திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளார். அந்த வகையில் இரவு நேரத்தில் பட்டா கத்தியுடன் கிளம்பி வந்து மாணவியின் வீட்டில் வம்பு இழுத்துள்ளார். அப்போது மாணவி சமயோசிதமாக சிந்தித்து நடந்த சம்பவங்களை தனது செல்போனில் வீடியோவாக எடுத்துள்ளார். அந்த வீடியோ வெளியாகி வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு கையில் பட்டா கத்தியுடன் வரும் ஷாஜன் மாசாக உணர்ந்து கொண்டு சண்டையிட்டுள்ளார். சாஜன் கையில் இருந்த கத்தியை பார்த்து அதிர்ச்சியடைந்த மாணவி வீட்டின் வாசலில் இருந்தவாறே வீடியோ எடுக்கிறார். அப்போது அத்துமீறி உள்ளே நுழைந்த சாஜனை மாணவியின் தந்தை கண்ணன் தடுக்க அவரின் கழுத்தில் கத்தியை வைத்து கொலை மிரட்டல் விடுகிறார். தொடர்ந்து பேசும் சாஜன் அருவருக்கத்தக்க வார்த்தைகளில் மாணவி குடும்பத்தை திட்டுகிறார். இதற்கிடையில் மாணவியின் தாயும் கணவனை வீட்டிற்குள் அழைத்து வர முயற்சிக்கிறார். ஆனால் இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் உண்டாகியது. அப்போது பேசும் மாணவி, அப்பா வாங்கப்பா, பா நீங்க வாங்க என பதறத்தோடு அழைக்கிறார். உடனே திடீரென கோபமடைந்த சாஜன் மாணவியின் தந்தை பாதுகாப்பு கருதி வைத்திருந்த கட்டையை பிடுங்கி திருப்பி கட்டை உடையும் அளவிற்கு அடிக்கிறார். அதனை பார்த்து குடும்பத்தினர் அலறி அடித்து கதறுகின்றனர். ஆனால் ஆத்திரம் தணியாத ஷாஜன் கையை முறுக்கி கண்ணை குத்த வலி தாங்காமல் சரிந்து விழுகிறார். அதை பார்த்து பயந்து போன குடும்பத்தினர் கண்ணனை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு வர முயற்சித்துள்ளார். இதையடுத்து அங்கிருந்து கிளம்ப தயாரான ஷாஜன், சங்க அறுத்து போட்டுருவன்ல, சின்ன பையனை நினைச்சியா, வந்து மோதி பாருல என திரைப்பட வசனம் பேசிவிட்டு தந்தை மகள் பற்றி கொச்சையாக பேசிவிட்டு மாசாக உணர்ந்து கொண்டு அங்கிருந்து தப்பித்து செல்கிறார். இதையடுத்து அன்றைய இரவு கழித்த குடும்பத்தினர் அதற்கு அடுத்த நாளே இரணியல் காவல் நிலையத்தில் நடந்த சம்பவம் குறித்து புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் பெண்கள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து இரணியல் போலீசார் மாணவி எடுத்த வீடியோவை ஆதாரமாக வைத்துக் கொண்டு தலைமறைவான சாஜனை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த வீடியோ வெளியாகி தற்போது சமூக வலைதளங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.